அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க பலவீனத்துல அவர் பலன் பூரணமாய் இருக்கும். பலவீனமானவங்க, பலனே இல்லாதவங்களுக்கு உங்க பலவீனத்துல அவர் பலன் பூரணமாயிருக்க போதான். ஏதோ கொஞ்சம் பலன் அல்ல, பூரண பலன், பரிபூரண பலனை கர்த்தர் தரப்போறார். எந்த இடத்துல உங்களை வேணான்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் உங்களை அலட்சியம் பண்ணி பார்த்தாங்களோ, அந்த இடத்துலலாம் கர்த்தருடைய பலன் உங்க மேல இறங்க போகுது. அந்த பலன் பரிபூரணமாய் உங்களை நடத்தும், ஆசீர்வாதமா உங்களை நிறுத்தும். அன்பான தேவ ஜனங்களே, உங்க பலவீனத்துல அவர் பலன் பூரணமாய் விளங்க போகுது. நீங்க ஒன்றுக்கும் கலங்காம இருக்கிற பலத்தோடு போங்க. அன்றைக்கு தாவீது குடும்பம் அவனை தகுதி இல்லைன்னு நினைச்சு, ஆனா கர்த்தர் அந்த பலவீனமான பாண்டத்தை எடுத்து ராஜாவா கர்த்தர் மாத்துனது போல இன்றைக்கு உங்களை தள்ளுன இடத்துல பூரண ஆசீர்வாதத்தோடு பலத்தோடு கர்த்தர் வைக்க போறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.